Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. சண்டே அன்னைக்கு ஸ்பெஷல் தாங்க. இன்றைக்கி வந்து ரிலேட்டிவ் வேறு வரதை சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். அவங்க வந்து நல்லா நான்வெஜ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து ஃபிஷ்ஷு இந்த மாதிரி நண்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் அந்த மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரமாச்சும் ட்ராவல் பண்ணி போகணும். ரெண்டாவது ஃபஸ்ட்டில் இந்த ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட ஒரு பழைய ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. அது இல்லாமல் இப்போ புதுசாக ஒரு ஃபிஷ் மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருக்கிறதா என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சரி அங்கே போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு கொஞ்சம் நிறையாவே கடல் மீன்கள் நிறையா வகைகள் இருந்துச்சு. கொஞ்சம் அங்கே எல்லாம் பார்த்துட்டு நமக்கு எது செட் ஆகுதோ அந்த மாதிரி தான் பார்த்து எடுத்துக்கலாம். நண்டு கொஞ்சம் குழம்புக்கு வந்து மீன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஐடியா பண்ணிவிட்டு வாங்க விட்டுருந்தேன். நானும் போகலை, என் ஹஸ்பண்டும் பொண்ணும் போயிருந்தாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி நார்மலாக நண்டு பெரட்டிக்கலாம், குழம்பு வந்து இது பண்ணிக்கலாம், பெரிய நண்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் கொஞ்சம் அந்த ஸ்மாலான சைஸில் இருக்கிறது தான் வாங்கியிருந்தாங்க. அதுவே 350 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே தான், அதே வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான் இருந்ததே வேறு. அதனால் அந்த நண்டை எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் குழம்புக்கு தனியாக மீன் வாங்கிக்கிட்டாங்க. மத்தி மீனுன்னு சொன்னாங்க. ஆனால் அது சால மீன், மத்தி மீன் இல்லை. ஓகே பரவாயில்லன்னு சொல்லி நல்லா வாங்கிட்டு அதே எடை போட்டு பார்த்தோம். நல்லா வந்து 1 கிலோவுக்கு மேலேயே தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்களா. சரி ஓகே அதே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வாங்கிட்டு அங்கேயே க்ளீன் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. அங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க. என்ன சண்டே அதுவும் நிறைய கூட்டமாக வேறு இருந்துச்சு. வெயிட் பண்ணி தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்ததாக சொன்னாங்க. ரொம்ப லேட்டாக இருந்துச்சு அன்றைக்கி வர்றதுக்கு. ஒரு வழியாக க்ளீன் பண்ணி பைசா கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். வர்ற வழியில் அப்புறம் ஸ்நாக்ஸ் மாதிரி கொஞ்சம் பஜ்ஜி வடை இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே வந்து காலையில் அதிகமாக சாப்பிட மாட்டேங்க. மத்தியானம் லஞ்சுக்கு லேட்டாக தான் எழுந்திரிப்போம். உடனே லஞ்சுக்கு ரெடி பண்ணிடுவோம். அதனால் கொஞ்சம் ஸ்நாக்ஸு வடை பஜ்ஜின்னு வாங்கிட்டு வந்தாங்க. டீ வச்சு குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு உடனே அப்புறம் சமைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். நண்டை உடனே க்ளீன் பண்ணிட்டாங்க. ரொம்ப வச்சுருந்தோம்னா ரொம்ப நேரம் அது வீணாக போயிடும். அந்த நடுவில் இருக்கிற அந்த மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் அவங்க எடுத்து தான் கொடுத்துருந்தாங்க. ஆனாலும் வந்து சரியாக க்ளீன் பண்ணலை. அப்புறம் மறுபடியும் வீட்டில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நண்டுக்கு தாங்க சமைக்க ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து ஃபிஷ் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு உடனே ரெடி பண்ணிட்டேன். அப்போ தேவையான அளவுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ சோம்பு வந்து தாளிப்பில் போட்டுக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள்னு உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அந்த மசாலாவில் கொஞ்சம் தண்ணி விட்டு அது நல்லா மசாலா வேகணும். அதுக்குள்ளே வந்து இந்த தேங்காய் ஒரு அரை மூடி, ஒரு தக்காளி, மிளகு, ஜீரகம் போட்டு அந்த பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நண்டு போட்டால் தான் நல்லா வந்து ஜூஸியாகவும் நல்லா டேஸ்ட்டு உப்பு காரம் பிடிக்குங்க. நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்து நண்டு அதில் போட்டு மசாலாவை நல்லா பெரட்டி விடுங்க. மசாலா பெரட்டி வரணும். அந்த நேரத்தில் தேங்காய், தக்காளி, ஜீரகம், அந்த மிளகெல்லாம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதையும் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சுக்கிட்டு ரெடியாக வச்சுக்கலாம். இது மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம தேங்காய் அரைச்ச விழுதையும் அதிலே கலந்துக்கலாங்க. தேங்காய் அரைச்ச விழுதையும் நம்ம மசாலாலேயே கலந்துக்கலாம், நண்டு மசாலாலேயே. அந்த பக்கம் வந்து குழம்புக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த பக்கம் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். இது நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இது நல்லா மூடி வச்சிட்டோம்னா அது பாட்டில் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கும். அடுத்தது இந்த மீன் வறுவலுக்கு தாங்க மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணதையுமே அது ஒரு பக்கம் கடாயில் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எங்கிட்ட அந்த 3 ஸ்டவ் பர்னர் தாங்க இருக்குது. அதனால் ஒன் பை ஒன்னாக அதில் சீக்கிரமாக ரெடி பண்ணி பிளான் பண்ணி செஞ்சோம்னா சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நண்டு பெரட்டுறது அது கொஞ்சம் வேக டைம் எடுக்குங்களா, அதனால் அதை முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மீன் மசாலா வந்து உப்பு காரம் பிடிக்கணும், அதனால் அதை பெரட்டி வச்சுட்டு அதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் குழம்புக்கு முதல்ல தாளித்து விட்டுட்டேங்க. நண்டு தாளித்து விடும்போது மீன் குழம்பையும் தாளித்து விட்டுட்டேன். ஆல்மோஸ்ட் அது மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மீன் குழம்பு வீடியோ நிறையா இருக்குது, போய் பாருங்கள். கொஞ்சம் மாங்காவும் மீனும் போட்டு குழம்பு வச்சாச்சு. நண்டு கிரேவி பண்ணியிருக்கு, மீன் பொரிச்சிருக்கேங்க. சூப்பரான சண்டே லஞ்ச் வந்து ரெடி ஆகிருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நண்டு பெரட்டலும் நல்லா ரெடி ஆகிட்டே இருக்குது. தண்ணி நல்லா வற்றணுங்க. வற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகும் கொஞ்சம் சோம்பையும் மிக்சியில் நல்லா நுணுக்கி அதிலே போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த பக்கம் மீனும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. சுட சுட சாதம், மாங்காய் மீன் போட்ட மீன் குழம்பு, எண்ணெயில் பொரித்து மீன் மத்தி மீன் பொரித்தது, அந்த ஃபைனலாக நண்டு தண்ணி நல்லா வத்திருச்சு. இந்த மிளகும் சோம்பையும் நுணுக்கி போட்டு பெரட்டிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக தொக்கோட இல்லை மசாலாவோட நண்டு மசாலாவும் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பரான சண்டே ஸ்பெஷல் கெஸ்ட்டோட ரெடியாக இருக்குது. கெஸ்ட்டும் ரெடியாக இருக்கிறாங்க. நீங்களும் அந்த மாதிரி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.